புதுடெல்லி, நமது சகோதரிகளுக்கு இது போன்று நடப்பதை ஏற்க முடியாது. கொல்கத்தா பெண் டாக்டர் கொலைக்கு ஜனாதிபதி கடும் கண்டனம். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு இனியாவது முடிவு கட்ட வேண்டும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு. மேடம், நீங்கள் உண்மையில் சொல்லியிருக்கீங்க, உலகத்தில் இருக்கிற எந்த சகோதரிகளுக்கும் இது போன்று நடக்கக்கூடாது. முஸ்லீம் கண்ட்ரிஸில் பாருங்கள், அரபு நாடுகளை பாருங்கள், எப்பேற்பட்ட சட்டங்கள், எப்பேற்பட்ட திட்டங்கள், எப்பேற்பட்ட கட்டுப்பாடுகள். ஜன்னல் ஜன்னல் வழியாக பார்க்கக்கூடாது, என்று ட்ரெஸ் போடக்கூடாது, இன்னார் கூட பேசக்கூடாது, போகக்கூடாது, அந்த இந்த கருப்பு உடை போட்டுக்கொண்டு தான் போ, அப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் ஏன் இங்கே இல்லை? ஜனாதிபதி திரும்ப அவர்களே, தண்டனை இல்லை, இங்கே தண்டனை இல்லை. சாமின்றான், மயிருன்றான், சாத்தான்றான். அப்படி அவன் அந்த சாமியை எட்டு இருபது முப்பது பொண்டாட்டி வச்சுன்னுக்குது, அப்படி இவன் ஏன் கெடுக்க மாட்டான்? சட்டங்களை சரி செய்யுங்கள், தண்டனைகளை வலுப்படுத்துங்கள், சுட்டு தள்ளுங்கன்றான். அரபு நாட்டில் செய்யல. மேற்கு வங்காளத்தில் பா ஜனதாவின் முழு அடைப்பால் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. ஆளுங்கட்சி எதிர்கட்சியினர் மோதலால் பரபரப்பு. முழு அடைப்பை ஒட்டி கொல்கத்தாவில் பா ஜனதாவினர் சாலை மறியலில் ஈடுபட்ட போது எடுத்த படம். அன்பானவர்களே, my dear beautiful peoples, ஆளுங்கட்சி ஆகட்டும் எதிர்கட்சி ஆகட்டும், பூமி தாய் பெற்றெடுத்து போடுகிறாள், மரங்களை போடுகிறாள், கனிமங்களை போடுகிறாள், தனிமங்களை போடுகிறாள். அந்த பூமி தாய், ஒரு தாய் என்பவள் யார்? பூமி தாயை போலதானே ஒரு பெண்ணும் ஒரு தாய். இந்த உலகத்தை காப்பாற்றுகிற ஒரு பெண். எப்படி பூமியில் மரங்களை செடிகளை தங்கத்தெல்லாம் வெட்டினானோ அதே மாதிரி இன்னைக்கு பெண் தாயை வெட்ட ஆரம்பித்து விட்டான். இவர்களை இப்படியே வெட்டி விட்டால் சுனாமி வருது, இயற்கை வருது. அவங்க தூக்கிட்டு போகிறதுக்கு முன்னால் போராட்டம் பண்ணுற மாணவர்களே, அந்த பெண்ணுக்காக மற்ற உன் சகோதரிக்கு ஒன்றுனா கூட விட்டுடுறேன், ஆனால் இப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்குது, வேறு ஒரு சகோதரிக்காக பாடுபடுங்கள், சாவடிங்கன்றேன். கொல்கத்தா கற்பழிப்பு குற்றங்களுக்கு பத்து நாட்களில் மரண தண்டனை வழங்கும் வகையில் சட்டம் மம்தா பானர்ஜி அறிவிப்பு. தெய்வத்தாய் நீங்கள், உண்மையாலுமே தெய்வத்தாய். இந்த சட்டம் மட்டும் நிறைவேற்றிவிட்டால் இயற்கை தனது பேரழிவுகளை நிறுத்தி கொள்ளும். நான் வேணா அதுக்கு வந்து கேரண்டி, I am guarantee. ஆனால் இயற்கையின் பிள்ளை. ஆமாம், அந்த பேரலைகள் வருவதை, சுனாமி வருவதை, பேரிடர்கள் வருவதை, பேரழிவுகள் வருவதை நான் என் இயற்கை தாயிடம் சொல்லி நிறுத்துகிறேன். நீங்கள் தெய்வத்தாய் என்பதால் முதலில் இந்த சட்டத்தை அரங்கேற்றுங்கள். இதை நீங்கள் அரங்கேற்றினால் இந்தியாவில் உள்ள முக்காவாசி பேரை காலி பண்ணி தூக்கலாம். பச்சை குழந்தைய கேட்டு எரிக்கிறாங்க. ரொம்ப நீங்கள் நல்லா இருக்கணும் தெய்வத்தாய் மம்தா பானர்ஜி அவர்களே. இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு என்னெல்லாம் இருக்குது அதெல்லாம் செய்யுங்க. திருவனந்தபுரம் கேரளாவை போன்று வெளிப்படையாக பேச யாரும் முன் வரவில்லை. தமிழ் சினிமாவிலும் பாலியல் தொந்தரவு, நடிகை ஊர்வசி பரபரப்பு பேட்டி இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். இது இல்லைங்க, ஒரு கொழுத்துக்காரர்களான மேஸ்திரின்றாங்களே, அவன் அந்த ஏணி மேலே நின்றுங்கன்னு அந்த இதாங்க, அது அது வாட்டர் செட்டுங்க, அது ஏதாவது பூசு வேலையா மயிர் வேலை, அங்கே பூசி நிற்பான் செவுத்துல, கீழே ஏணி பிடிக்கிறா பாருங்க. இப்போ இப்படி விஞ்சிக்கிட்டு அவன் மேலே இருக்கிற அவன் ஜட்டியை பார்த்துட்டு இருப்பான். அதை பாருங்க, உலகம் பூரா இந்த கேமரா கேவலமான ஒரு விஷயம் இருக்குது. பிக் பாஸ் ஐம்பது கேமரா பிடுங்கிறதுக்கு அங்கே வைக்கிறேன். ஏன் நீ நாலு கேமரா, இங்கே ஒரு கேமரா வச்சுக்கோ, இங்கே ஒரு கேமரா வச்சுக்கோ, இங்கே ஒரு கேமரா வச்சுக்கோ, இங்கே ஒரு கேமரா வச்சுக்கோ, அதை லைவ் போடு. அஞ்சு ஃபோன் வச்சுருக்கிய, ஆண்ட்ராய்ட் ஃபோன் தானே. அங்கே உன் புருஷன் என் கூடயா பட்டுன்னுக்குறான்னா அதை பார்க்க முடியுன்றல. அப்போ நீ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணு செய். அந்த திருட்டு பசங்க, அதான் சொல்கிறேன்ல, இந்த உலகத்திலே கேவலமான ஒரு துறை சினிமா துறை, அங்கே தான் அதிகமாக இது நடக்குது. அப்போ அவங்களை அழிக்கிறதுக்கு நீ ஏன் வந்து அவன் துட்டு கொடுப்பான்னா நீ படுத்துப்பியா? வெளில வந்து சொல்லு. ஹைதராபாத் ஊழல் வழக்கில் ஜாமீனில் விடுதலை. கவிதா ஹைதராபாத் திருமணார். அப்புறம் இங்கே பாருங்க, ரொம்ப மனசு வேதனை. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குகளிலும் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குகளிலும் ஜாமீன் அளிப்பது எழுதப்படாத விதி. சிறை என்பது விதி விலக்கு, சுப்ரீம் கோர்ட் விளக்கம். தயவு செய்து வக்கீல்களே, நீதிபதிகளே, உங்கள் நீதித்துறை இருந்து நீங்கள் ஒரு ஓய்வு பெற்று விடுங்கள், ராஜினாமா செய்து விட்டு போய் விடுங்கள். ஏன்னா உண்மையான நீதி தேவதை புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். தராசு தட்டுல கன்னு, கத்தி, பேரிடர், சுனாமி, இயற்கையின் அழிவு இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு. அதுக்காக தயவு செஞ்சு இந்த வக்கீலுங்க, பொய் சொன்ன வக்கீலுங்க, ஏமாத்துன வக்கீலுங்க, இந்த அயோக்கிய பசங்களோட ஐயா அவன் எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டு ஆமாம் உத்தம புத்திரர்களை, நல்லவர்களை, அப்பாவிகளை உள்ளே தள்ளி எல்லோரும் பூமி கடியில் போக போகிறீங்க. ஆ my dear bird wolf, என்னதான் சுனாமி வருதுன்னாலும் உலகம் அழியுதுன்னாலும் இவன் திருடுறத, அயோக்கியத்தனம் பண்ணுறத, லஞ்சம் வாங்குறத, ஊழல் பண்ணுறத நிறுத்த மாட்டான். ஏன்னா அவனுக்கு தூக்கமே வராது. தூங்கும் போதே அவனுக்கு நல்லா தெரியும், நம்ம காலையில் எழுந்திரிக்கிறோமா செத்து போகிறோமா அவனுக்கு நல்லா தெரியும். அதனால் அவன் அதுக்கு பயப்பட மாட்டான். அரசாங்கமே ஆமாம் இந்த மாதிரிலாம் ஆக போகுது, எல்லாம் வெளியேறுங்க, எல்லாம் ஓடிடுங்க, தப்பிச்சிங்க, போய் பங்கரில் ஒழிஞ்சிங்கன்னா கூட போக மாட்டான். வார்த்தை எல்லாம் சாப்பிட்றான், நாமளும் சா ஒன்று இவன் திருடுறதை மட்டும் நிறுத்தவே மாட்டான், அயோக்கிய பணம் பண்ணுறதை நிறுத்தவே மாட்டான், செஞ்சுக்கினே தான் இருப்பான். அதனால் பேரிடர் வரும், அது வரும். ஏன்னா நீ என்ன பண்ணுவோம், வீட்டுக்குள்ளே பங்கருங்க, அதாவது ப இஸ்ரேலெல்லாம் பங்கர் இருக்குது இல்லை, இவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டானுங்க. யார் இந்த பெரிய பெரிய விஐபி விஐபி கார்பரேட் கம்பெனிக்காரங்களாம் பெரிய பெரிய பங்கர் அப்படியே. ஆமாம், நோவா காலத்துலேயே நாற்பத்தெட்டு நாள் தானேப்பா விடாமல் மழை பெஞ்சுது. அப்புறம் நாற்பது நாளுக்கு அப்புறம் அவங்களாம் வந்து இல்லையா, அந்த மாதிரி இவங்க வரலான்ற ஒரு எண்ணத்தில் சுற்றிக்கின்னு இருப்பான். அந்த பாருங்க. பட் அழிவு கண்டிப்பாக. இதை ஒழுங்காக ஏற்றுங்கன்னு சின்ன குழந்தைங்கள யாரும் தப்பு பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். அன்பானவர்களே, எல்லா செயல்களையும் நான் ஏன் குற்றமாக பார்க்குறேன், ஏன் நீங்கள் பார்க்க மாட்டீங்க? அப்புறம் இந்த சரித்திரம் எல்லாம் தயவு செஞ்சு பேசாதீங்க சொல்லிட்டேன். ஆமாம், அந்த சரித்திரத்தை பற்றி பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதி கிடையாது. அது அந்த மாமா இயேசுநாதர் பெஸ்ட்டாக, புத்தர் பெஸ்ட்டாக, அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஆய்வு பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆ உன் அப்பா பேர் தெரில, உங்கள் அம்மா பேர் தெரில, உங்கள் அப்பனை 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 பெற்றவன் பேர் தெரில, காலையில் நீ எங்கே போகிறன்னு தெரில, எவன் கூட வாழ்ந்தன்னு தெரில, உன் பிள்ளை எங்கே பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுக்குதா தெரில, ரோட்டில் நீ எங்கே பிச்சை எடுக்கிறது தெரில. அதெல்லாம் நீங்களாம் பேசக்கூடாது. ஒரு படிப்பு படிச்சுட்டு போய் படிக்காதவங்ககிட்ட சம்பளம் வாங்குறவங்களாம் இங்கே எங்கிட்டலாம் பேசாதீங்க. நல்லா இப்போ பிஏ எம்ஏ படிச்சுட்டு இன்ஜினியரிங் படித்து படிக்காத நாய், திருட்டு பையன், எச்சா ஆமாம் ஆமாம் கேட்டால் ஆயிரம் கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணுறாங்களா யார் இந்த படிக்காத நாய்? அப்படிப்பட்ட ஒரு படிக்காத நாய்கிட்ட படித்தவன் போய் வேலை செய்யலாமா? வேலை செய்யலாமா? உன் படிப்புக்கு நீ கொடுத்த மரியாதை என்ன? கல்வி எவ்வளோ பெரிய உயர்ந்தது. அதை போய் படிக்காத நாய்கிட்ட போய் ஆயிரம் செல்ஃபோனை விற்கிறான், மயிறு விற்கிறான், லெய்யை விற்கிறான். சி அன்பானவர்களே, இது பாருங்க, நான் சொல்கிறது கேளுங்க. எனக்கு சின்ன பிள்ளைங்க தான் பிடிக்கும். ஏன்னா அவங்க தான் உத்தமர்கள். எட்டு வயதுக்கு கீழே இருக்கிற எந்த ஒரு சின்ன பிள்ளையும் மரத்தை வெட்டி இருக்க மாட்டான், மண் அள்ளி இருக்க மாட்டான், ஃபோர்ஜரி பண்ணியிருக்க மாட்டான், திருடு இருக்க மாட்டான், இன்னொருத்தன் வீட்டு ஒலை ஒலை சட்டியை போய் எட்டி ஓய்ச்சிருக்க மாட்டான், தண்டல் வாங்கியிருக்க மாட்டான், செயினை எடுத்திருக்க மாட்டான், கற்பழிச்சிருக்க மாட்டான், எதுவுமே செஞ்சுருக்க மாட்டான். இதெல்லாம் செஞ்சது யார்? அவங்க அப்பா ஆத்தா, அவங்க ரெண்டு பேர் தான் செஞ்சுருப்பாங்க. நிறைய ஆத்தாளுக்கு எந் அந்த பிள்ளை எந்த பிள்ளை எவனுக்கு பிறந்தனே தெரியாது. ஆமாம் ஆமாம், இன்னும் நிறைய கதை இருக்குது, ஏகப்பட்ட கதை இருக்குது. அறநூறு பொண்டாட்டி, அறநூறு பொண்டாட்டி, ஆயிரம் புருஷன் எல்லாம் இருப்பார். அதனால் பேசலாம். சின்ன பிள்ளைகள் இந்த உலகத்தை தாங்கி தோளில் எடுத்து செல்ல போவார்கள். மித்தவங்க எல்லாம் பாவம் பண்ணவங்க. அதனால தான் உங்கள் குழந்தைங்க ரோட்டில் சாகுது உங்கள் கண்ணுக்கு அதுக்கு முன்னால். ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் திருந்த மாட்டீங்க, ஒரு காலத்தில் திருந்த போகிறதில்ல. ஆனால் சின்ன பிள்ளைங்கக்கிட்ட ஒழுங்காக ஒழுங்கு மரியாதையாக இருக்கும். இந்த பேட் டச் குட் டச் சொல்லி கொடுத்தா சொல்லிக் கொடு, இல்லாட்ட போ, நீ தான் சாவ போகிற தெரிஞ்சு போட்டு வச்சு. சின்ன பசங்கக்கிட்ட மரியாதையாக. டெல்லியில் அரசு பஸ்ஸில் பயணம் செய்த ராகுல் காந்தி ஊழியர்களுடன் கலந்து உரையாடினார். புதுடெல்லி. ஏங்க நான் ஒன்று கேட்குறேன், இந்த செலிபிரிட்டின்றாங்க. இந்த நமிதா கூட ஏதோ மதுரை கோயிலில் ஒரு செலிபிரிட்டியை பார்த்து, யார் யார் செலிபிரிட்டி? யாராவது செலிபிரிட்டின்னு சொன்னாங்கன்னா அப்படியே கூப்பிட்டு பக்கத்தில் வச்சு பழுக்குன்னு செவுர்லேயே நாலு ஒய்யின்ற. யார் யார் செவுரு செலிபிரிட்டி? எச்ச பசங்க, பிச்சை பசங்க. ஆ பஸ்ஸில் போனாங்க, டீ ஏறி வீட்டில் போய் டீ குடித்தாங்களாம், ட்ரெயினில் போனாங்க. இதெல்லாம் ஒரு நியூஸா? யார் யார் எச்ச பசங்க செலிபிரிட்டி? உன் காசில், உன் வரி பணத்தில் அது இது துணி வாங்கிக்குது, செருப்பு விளம்பரம், புடவை விளம்பரம், சினிமா நடிகை எல்லாம் செலிபிரிட்டி. அட பூ மூஞ்சி மகர காட்டிக்கணும். செலிப்ரிட்டின்னு யாராவது சொன்னால் எட்டி உத. நானாக இருந்தால் என்கிட்ட நான் செருப்பு போட மாட்டேன், ஷூஸ் வாங்கி ஷூ ஆஃப் நாலேஜ் வச்சுட்டு வர்ற ராஸ்கல்ஸ். சென்னை கழிவு அறையில் தள்ளி அத்து மீறல். சென்னை ரயிலில் என்னது பெண் என்ஜினியர் பாலியல் பலாத்காரம், இரண்டு வாலிபர்களுக்கு வல வீச்சு. எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்கள். இந்த நியூஸை பார்க்குற அமெரிக்கன்ஸு, இங்கிலாந்து பீப்புள்ஸு, இந்த ஃபாரின் பீப்புள்ஸ் எல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது கேவலமாக இந்த ஊரில். ஆமாம், ஒரு இன்ஸ் ஒரே ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு வெளிக்கட்டமைப்புன்னு சொல்கிறாங்களா? இல்லை. சரி, இந்த கர்மத்தெல்லாம் ஒழிக்கிறதுக்கு இந்த ஒரு ஆணையும் பெண்ணையும் இயற்கை பார்த்ததே இந்த வேலை பார்த்துக்கிறதுக்கு தான். அதுக்கு லைசன்ஸை கொடுறான்னா கொடுக்க மாட்டானுங்க. ஏன்னா வருமானம் போயிடும். எல்லாம் துட்டு கொடுக்குறான், செட்டு கிட்டு ரவுடி அல்லக்கை கிழக்கை எல்லாம் மந்திரி இந்திரி ஆட் எல்லாருக்கும் துட்டு கொடுக்குறாங்க. ஒரு லைசன்ஸை கொடுத்து தொலைஞ்சி அங்கே நாலு பத்து டாக்டருங்களை போட்டால் அவன் பாட்டு ஏதோ ரிலாக்ஸேஷன் அவன் பாட்டு இருந்துட்டு போவான். இந்த மாதிரி கற்பழிப்பு கற்பழிப்புலாம் இருக்காது. ஐயோ ஐயோ. Okay my dear beautiful peoples, time ஆச்சு, நான் வேலைக்கு போகணும். இந்த பாருங்கள், சம்மா சோளம் மயிறு செங்குட்டு வெங்குட்டு வீர சிவாஜி கட்டபொம்மை வெள்ளைக்காரன் மயிரெல்லாம் வேணாம். நீ காலையில் இப்போ வேலைக்கு போறியா? அது பாரு நான் வேலைக்கு போகிறேன், போயிட்டு திரும்பி வருவோம்லாம் தெரியாது. இதை தெரிஞ்சுக்க போதும். உன்னை யார் என்று நீ அறிந்து கொள், உன்னையே நீ அறிவாய். உனக்குள் என்ன திறமை இருக்கிறது? சோறு கிடைக்குமா கிடைக்காதா? வேலைக்கு போறியா, சாயங்காலம் சம்பளம் கொடுப்பானா இல்லை அந்த மேஸ்திரியா மூஞ்சி மல்லியை குத்து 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 கொலை பண்ண போறியா? இதை தெரிஞ்சு வச்சுக்கோ. இது தெரியாமல் சேரன் செங்கட்டுவன் அந்த சினிமா படம் இல்லை சோறு போடாது. ஒழுங்கு மரியாதையாக வேலைக்கு போ. ஆமாம், பத்து வருடம் இருபது வருடத்துலலாம் அப்படியே பெரிய மயிறு வளங்கள்லாம் ஒரு முறை பாவாங்க. விண்ணில் ஏதோ ஒரு பொண்ணு பாவம் தவிச்சுன்னுக்குது, அதே கூட்டின்னு வர முடியல, தவிச்சுன்னுக்குறானுங்க. போ வேலைக்கு போ, சாப்பிடு, குடும்பத்தை பார்த்துக்கோ, பொண்டாட்டியை நேசி, குழந்தைங்களை நேசி, போதும், இவ்வளோதான். நாளைக்கு இருக்க மாட்டேன் நீ பார்த்துக்க.